வடசென்னை பாஜக சார்பில் 700 பேர் 12 பேருந்துகளில் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வேலுடன் சென்றனர். திருவொற்றியூர் ஜோதி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்ரமணிய திருக்கோவில் வேலுக்கு பூஜை செய்து ஊர்வலமாக சென்று பேருந்தில் மதுரையில் நடக்கும் முருக பக்த மாநாட்டுக்கு சென்றனர். மதுரையில் நடைபெறும் முருக பக்தர் மாநாட்டுக்கு வடசென்னை பாஜக மாவட்ட தலைவர் நாகராஜ் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெயகணேஷ் உள்ளிட்டோர் தலைமையில் சுமார் 700 பேர் வடசென்னையிலிருந்து 12 பேருந்துகளில் செல்வதற்கான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திருவொற்றியூர் ஜோதி நகரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணிய கோவிலில் நடைபெற்ற இந்த சிறப்பு பிரார்த்தனை பூஜையில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையில் மூலவர் முருகப்பெருமானுக்கு 2 அடி வேல் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் அந்த வேலை அரோகரா வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷங்களுடன் கோவிலை சுற்றி வந்து மாநாடு சிறப்பாக நடப்பதற்காக பிரார்த்தனை செய்தனர். பின்னர் ஊர்வலமாக சென்று பேருந்தில் மாநாட்டுக்கு சென்றனர். வடசென்னையிலிருந்து சுமார் 700 பேர் 12 பேருந்துகளில் மாநாடு இருக்கு செல்வதற்காகவும் முருக பக்தர்கள் மாநாடு வெற்றி பெற பிரார்த்தனை செய்ததாகவும் தெரிவித்தனர்.
முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ம். கொஞ்சம் கொஞ்சம் என்ன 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு. தட்டில் வச்சு தட்டில்.
தனியாக கொடுக்க சொல்லுங்க சார். கையில்
வாங்க வாங்க வாங்க.
கையில் எடுத்து கொடுங்க, கையில் எடுத்து கொடுங்க சார்.
வேல் மட்டும் தனியாக கையில் கொடுங்க சார்.
கையில் கொடுத்துருங்க.
தட்டை நான் பிடிச்சிக்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
கந்தனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு கந்தனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.